புதுமைப்பெண் திட்டம் மூலம் பெறும் பணத்திலிருந்து சிறிய பணத்தை சேர்த்து வைத்து தனது தாய்க்கு காது கேட்கும் கருவி வாங்கியதாக ரம்யா என்ற மாணவி கூறியது அரங்கத்தில் இருந்தவர்களை கண்கலங்கச் செய்தது.
இந்த இதெல்லாம் எப்படியாவது மாத்தணுமே அப்படின்றதுக்காக இந்த ஸ்கீம் மூலியமா நான் தினம் மாசம் மாசம் வர அந்த காசுல நூறு ரூபாய் சேர்த்து வச்சு என் அம்மாவுக்கு நான் போன மாசம் ஒரு மிஷின் வாங்கி கொடுத்தேன். அந்த மிஷின்னால இப்ப எங்க அம்மா கேட்டுட்டு இருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ஒரு ஸ்கீம்னால எனக்கு எங்க அம்மாவுக்கு மிஷின் வாங்கி கொடுக்க முடிஞ்சது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. அப்பா அம்மா கவலைப்படாதீங்க, உங்களை எந்த இடத்துலயும் விட்டுற மாட்டேன். உங்களை தப்பா பேசினவங்க நான் பாத்துக்கிறேன், ஓகேவா? எந்த இடத்துலயும் கவலைப்படாதீங்க, உங்களை எந்த இடத்துலயும் விட மாட்டேன். இன்னும் படிச்சு உங்களை நான் நல்லா காப்பாத்துறேன். எல்லாருக்கும் ஒண்ணே ஒன்று சொல்றேன், ரொம்ப ஒரு மனசுல ஒரு விஷயம் தோணுனது நான் பார்த்தது, எங்க அம்மாவை நிறைய பேர் ஹேட் பண்ணி நான் பார்த்துருக்கேன். அந்த இடத்துல நான் சொல்றேன், எங்க அம்மாவை நீங்க ஹேட் பண்ணனாலதான் என்னமோ தெரியல எங்க அம்மாவுக்கு மிஷின் வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு தோணுச்சு. கண்டிப்பா நீங்க இன்னும் என்னை பத்தி பேச பேசதான் எங்க அம்மாக்கு இன்னும் நான் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன். எங்க அப்பாவுக்கு மேல இருக்க கடனெல்லாம் நான் அடைச்சு அவங்கள ரொம்ப சந்தோஷமாவும் நான் ரொம்ப படிச்சு அவங்கள நல்லபடியா காப்பாத்துவேணும்னு சொல்றேன். ரொம்ப நன்றி.
அமெரிக்காவின் ஓவல் அலுவலகத்தில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தன்னை அமைதியின் ஜனாதிபதி என கூறியுள்ளார். அதோடு அமெரிக்க ராணுவ அதிகாரிகளுடனான அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் சந்திக்கும் நிகழ்வு குறித்து பேசிய அவர் தனது தலைமையின் கீழ் உள்ள அமெரிக்க ராணுவத்தை பாராட்டியுள்ளார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.